கர்நாடகாவில் வெளியாகாத தக் லைப் திரைப்படம் ஒசூருக்கு படையெடுத்த கமல் ரசிகர்கள் பட்டாசு வெடித்து டிஜே நிகழ்ச்சிகளுடன் கொண்டாட்டம். தமிழில் இருந்து கன்னடம் பிறந்தது என கமல் ஹாசன் பேசியதால் கர்நாடக மாநிலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை அடுத்து thug life திரைப்படம் இன்று ஜூன் ஐந்தாம் தேதி அங்கே வெளியாகாது என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. டோட் மணிரத்னம் இயக்கத்தில் கமல் ஹாசன், த்ரிஷா, அபிராமி, சிலம்பரசன் ஆகியோர் நடித்திருக்கும் thug லைப் திரைப்படம் கர்நாடகா தவிர உலகம் முழுவதும் இன்று ஜூன் ஐந்தாம் தேதி வெளியாகியுள்ளது. டோட் இந்த படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் கன்னட மொழி தமிழில் இருந்து தோன்றியது என்ற கமல்ஹாசனின் பேச்சு கர்நாடக மாநிலத்தில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருப்பதால் அந்த மாநிலத்தில் மட்டும் ஜூன் ஐந்தாம் தேதி படம் வெளியாகாது என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. டோட் இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் thug லைப் திரைப்படம் வெளியாகி இருப்பதால் கர்நாடகா மாநிலத்தின் தும்கூர், மண்டியா, பெங்களூர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த கமல் ரசிகர்கள் ஒசூருக்கு படையெடுத்துள்ளனர். hosur பாலாஜி திரையரங்கில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கர்நாடகா மாநிலத்தவர்கள் வருகை தந்து பட்டாசு வெடித்து டிஜே நிகழ்ச்சிகளுடன் ஆட்டம் பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
உலகநாயகன் டாக்டர் பத்ம பத்மஸ்ரீ டாக்டர் கமலஹாசனுக்கு, உலகநாயகனுக்கு, மருதநாயகனுக்கு.